அண்டா குண்டா அடக வைக்கவா?
அண்டர் ரெண்டும் கிட்டு கிட்டுங்க.
கிடு கிடுங்கட்டும்.
திவ்யா புருஷர் நீர் யார்?
திவ்யா புருஷனா இல்லை,
அந்த சத்யா புருஷர் நீர் யார்?
நான் மல்லியா புருஷன்.
இல்லையா பிரச்சனா?
ஆஹா,
ரெண்டு பேருமே.
அப்படி சொல்லாதீங்க. உங்களுக்கு அவங்க மட்டும்தான்.
அந்த மல்லியா வேற, இந்த மல்லியா வேற.
சரி, இப்படியே சொல்லித்தா ஞாபகம் இருக்கிறதா?
இருக்கு இருக்கு,
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததா? நண்பரே நண்பரே நண்பரே, அந்த நாள் இன்று போலே ஏது ஏன்
இருக்காது. அப்படித்தான் ஒரு சில நேரம் குறையத்தான் செய்யும். அது நம்ம வர்றது வேதனைப்படப்படாது.
உங்களை பார்க்கின்ற பொழுது எப்படி தெரிகிறது தெரியுமா?
எப்படி?
சிவன் கோயில் ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் சிவபெருமான்
ம் ம்
இருக்கின்ற பொழுது அங்கே வரிசையாக வெளியே ரெண்டு பக்கம் அமர்ந்திருப்பார்களே, அவர்களுக்கு ஒருத்தர் தர்மம் செய்வாரே, அந்த தர்ம பிரபு.
அப்புறம் பிச்சைக்காரங்களா?
அந்த தர்மம் செய்வதை ஒருத்தன் ஆட்டையை போட்டு போவானே.
இப்போ நான் தர்ம பிரபுவா, பிச்சைக்காரனா, சிவனா, பிச்சை போடுறவனா, ஆட்டையை போடுறவனா,
சிவனா, அவனா, இவனா, எவனா எனக்கே தெரியல. ஒரு பக்கம் பார்க்கின்ற பொழுது ஒரு புறம் பார்த்தால் சிவன் போல, மறுபுறம் பார்த்தால் வரிசையில, முன்புறம் பார்த்தால் தர்ம பிரபு போல, பெண்புறம் பார்த்தால்
யாராக இருந்தாலும் பார்க்க வேண்டாம், பார்க்கவே வேணாம். ஆமாம், நீங்கள் யார், எதுக்கு வந்தீங்க இப்போ?
நான் வந்து ஒரு நல்ல காரியத்துக்கு வந்திருக்கேன்.
நான் என்ன பெரிய இடத்துக்கே வந்திருக்கேன்? நானும் நல்லா இடத்துக்கு வந்திருக்கேன்.
இதை விட பெரிய காரியம் இந்த உலகத்தில் எதுவும் இல்லை.
நம்ம எடுப்பதெல்லாம் பெரிய காரியம்தான்.
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைத்து கண்ணழகு பார்ப்பது இருக்கிறதே.
எது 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 எது
ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைத்து பார்ப்பது இந்த உலகத்தில் ஒரு பெரிய புண்ணியம் என்ன தெரியுமா?
அது எதுக்கு இப்போ இங்கே பேச?
இப்போ நான் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னது
உங்கள் தங்கச்சி வள்ளின்னு ஒரு பொம்பளை பிள்ளை இவ்வளோ வயசாயிடுச்சு, கட்டி கொடுக்காம வச்சிருக்கீங்களே, இந்த உழவு என்ன
இவ்வளோ வயசு ஆயிடுச்சுன்னா அது என்ன அந்த பிள்ளை பண்ண? அவ்வளோ ஒன்றும் வயசெல்லாம் ஆகலை, இப்போ தான் அந்த பக்குவத்துக்கு வந்திருக்கு.
ஐயா? 13 13 14 ஆயிடுச்சுங்கிறாங்க.
13 14 இல்லை, 13 தான். 13 இல்லை, 13 வயசு 14 வயசு அவ்வளோ.
எங்கள் ஊர்லலாம் என்ன வழக்கம்னா 5 வயதுலேயே மடியில் உட்கார வச்சு,
3 வயசுலேயே கட்டி கொடுத்துருவீங்களா? அது பாலியல் பலாத்காரம் அப்படி செய்கிறதெல்லாம்.
அதாவது இன்னாருக்கு இன்னான்னு உறுதி பண்ணிடுறது.
அப்படியெல்லாம் அந்த காலத்தில் உறுதி பண்ண முடியாது.
அதனால இங்கே உறுதி பண்ணி விட்டுறலாங்க.
நீங்கள் உறுதியாக பண்ணுவீங்கன்னு தெரியும் எனக்கு, அதனால தான் அதை இறுதியாக பண்ணட்டும்னு அப்புறம் கடைசியாக பண்ணிக்கிறங்க.
சரி, இறுதி என்றால் அது தவறான வார்த்தை.
அதில் கடைசியாக பண்ணிக்கிறங்க.
இறுதியே எமனத்தான் இறுதின்னு சொல்றது.
அப்படி இல்லை, அது ஏன் அந்த இறுதிக்கு போறீங்க?
அப்ப அந்த பிள்ளைய தொட்டா அந்த நிலைமைங்கிற மாதிரி நீங்க சொல்றீங்க.
அந்த வேலை கடைசியாக செய்யுங்க, இப்போ செய்யாதீங்க. என்ன
கடைசியாக அது எனக்கு தெரியும்.
அதான் இப்போ என்ன, இப்போ எதுக்கே யோ இது பேச்சுற பேச்சா ஏன் தங்கச்சி எதுக்கே அப்போ நீங்கள் சேரம்ன்றிய?
இப்போ நாம் அதாவது
நானும் கவனிக்காம பேசிக்கிட்டு இருக்கேன்.
சரி, அப்போ வேற யாரு
ஆள் இல்லை, இருக்கிறது ரெண்டு,
இல்லை. ஒருவேளை நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வளர்த்து எப்படி நம்ம இன்னொருத்தர்ட்ட போய்
ஒன்று என்னது அந்த மாதிரி ஈனப்பிரிவு நாங்கள் கிடையாது.
இல்லை என்னது
நானே வளர்த்து
இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வளர்த்து இன்னொருத்தருக்கு நம்ம கட்டி கொடுக்குறதா?
நம்மளே கட்டிக்கலாம்னா
வீட்டிலேயே அந்த பிள்ளை பேசாமல் இருக்கட்டும்.
அப்படி சொல்லுங்க. பார்க்குற வேற மாதிரி நினச்சி எங்கள் குடும்பம் நம்பிடா, எங்கள் குடும்பம் நாரப்பைய குடும்பம் நினைக்கவா?
என்னன்னு நான் என்ன சொல்ல வந்தேன்?
அந்த மாதிரி தங்கச்சியை கட்டிக்க போகிறோம்னு சொல்கிறீங்க.
அதாவது பெண் குழந்தை இல்லையேன்னு முருகப்பெருமான்ட்ட தவமாக தவம் இருந்து ஒரு குழந்தையை காட்டில் கண்டெடுத்து அதை ஆசையாக வளர்த்து படிக்க வச்சு பாட வச்சு துணிமணி எடுத்து கொடுத்து நகை நட்டு எடுத்து கொடுத்து இப்படியெல்லாம் வளர்த்து நம்ம வளர்த்து இன்னொருத்தர் கட்டி கொடுக்குறதா?
ஆ ஆ ஆ
பேசாமல் நம்ம வீட்டிலே இருக்கட்டும்.
அப்படி இருக்கக்கூடாது. எது எது எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்ந்தா தான் அதுக்கு மதிப்பு.
ஒரு வேலையை விட்டு பிரிய முடியாமல் கூட இருக்கலாம்ல.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எப்போ தள்ளி விடலாம்னு தான் இருக்கான். அது போச்சுன்னா தான் இங்கே நமக்கு வேலை சரியாக இருக்கும்.
அப்படியா? ஆமாம், அந்த பிள்ளை அதிகமாக பேச வச்சிருக்க முடியாது. அதெல்லாம்
அதெல்லாங்க நீங்கள் எங்கே இது பண்ணி குடும்பத்தில் பிரச்சனை வச்சுட்டு அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்தாத்தான் நாங்கள் 7 பேரும் இருக்கோம், தடிமாடாட்ட திருறான்.
நீங்கன்னு இல்லை, அவரே சொல்லியிருக்காரு.
நாங்கள் என்ன கல்யாணம் பண்ண முடியலையா?
ஆமாம், 60ஆம் கல்யாணம் முறைப்படி பண்ணணும் யாருக்குமே அந்த வயசில் பண்ணணும்.
அது எங்கள் அப்பாவுக்கு
அதான்
நம்பிராஜனுக்கு
நம்பிராஜனுக்கு என்ன கல்யாணம் ஆகலையா?
இந்த சைடு குத்துற குத்துற வேலை தானே ஆகாதுங்கிறது.
நான் சரி நேரடியாக திலகவதி சொன்ன மாதிரி சொல்றீங்க.
இந்தாங்க இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
சைடில் மச்சான்.
மச்சான் கிச்சான் அப்புறம் கோவம் வந்துடுறேன்.
சரி மாமா, உங்களை பார்த்தா அந்த மாதிரி தான் இருக்கீங்க.
யார் யா மாமா? மாமாக்கார மாதிரி தெரியுதா?
இல்லை எங்க மாமா நம்பிராஜன் மாதிரி.
அது எங்கள் அப்பா மாதிரி தான் நான் இருப்பேன்.
நம்பிராஜன் ஆமா, அவ முதல் இருந்தே அவர் தான் எனக்கு.
மாமாவா? யாருக்கா மாமா? பேச்சோட பேச்ச எங்கள் மாமா நம்பிராஜன். ஆஹா, அந்த வேலையை தான்.
ஆஹா. ஆனால் எங்கள் வீட்டில் பொம்பளை பிள்ளை 7 பேர் இருக்காங்க.
7 பேர் இருக்காங்களா?
ம்.
ஐயா உங்கள் வீட்டு விலாசம் சொல்லுங்க ஐயா. நாங்கள் 7 பேர் ஆம்பளை பையில இருக்கோம்.
ஒரு பொண்ணு கண்ணு தெரியாது, ஒரு பொண்ணு காது கேட்காது, ஒரு பொண்ணு வாய் பேசாது, ஒரு பொண்ணுக்கு ஒரு கை இல்லை, இன்னொரு பொண்ணுக்கு 2 கை இல்லை, ஒரு பொண்ணுக்கு ஒரு கால் இல்லை, இன்னொரு பொண்ணுக்கு 2 கால் இல்லை, ஒரு பொண்ணுக்கு அதுவே இல்லை.
பரவாயில்ல ஐயா, எப்படி இருந்தாலும் சரி, அது குடும்பமே இல்லை முதல்ல.
ஏயா?
ஐயா இதெல்லாம் ஒரு புள்ளதை பெற்றி வச்சு வர நீங்கள் திருறீங்களாக்க பரவாயில்லையா. அப்படி இடத்துலையாவது நமக்கு எதாவது ஒன்று பிடிச்சி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல.
சரி, இதில் உங்களுக்கு எது வேணும்?
ஆ ஏழையும் மொத்தமாக சேர்த்தோம்னாலும் ஒன்றா உருப்படி ஆகாது போல தெரியுது.
உங்களுக்கு
ஒன்றுக்கு அது ரெண்டு இல்லை, என்ன பேசலாம் பேசாமல் இருக்கும்னு.
காது கேட்காதான் நல்லது. ஏன்னு கேளுங்க.
பரவாயில்ல, தப்பு இல்லை.
சிரிச்சுக்கிட்டு மாமா மாப்பிள்ள மைத்துனார்
மச்சான் மாப்பிள்ளை அப்படி சொல்லலாம். மச்சான் என் தங்கச்சி உங்களுக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கு, இருங்க, அவசரப்படக்கூடாது.
இருங்க. உண்மையா பையன் பார்க்கணும்ல.
அதெல்லாம் உள்ளே போகக்கூடாது, அந்நிய ஆடவர்கள் உள்ளே பிரசவிக்கக்கூடாது.
காத்திருக்குன்னா வாசப்பிள்ளைய உட்காந்துருக்கணும். நான் என்ன அந்நியன்னா அப்படியா இருக்கேன்? அந்நியன் மாதிரி நான் என்ன சீனாவா இல்லை பாகிஸ்தானா இல்லை ஜப்பானா?
அதெல்லையா
நான் ஒரு தமிழன், அது ஒரு தமிழச்சி.
என்னை தவிர அது சீச்சி அப்படி சொல்லக்கூடாது.
ம் ம்.
என்னை தவிர வேறு ஆடவர்கள் யாரும் உள்ளே போகக்கூடாது.
ஓ, அப்போ நீங்கள் அனுமதி வாங்கியிருக்கீங்க போக வர.
அந்த பாதுகாப்பில் இருக்கு. ஆமாம், அதெல்லாங்க எங்கள் குடும்பம் யா, நான் எதுக்கு அனுமதி வாங்கினேன்?
ஆமாம், வேண்டியதில்லை. அப்போ எங்களை மாதிரி ஆளுங்க தான் அனுமதி வாங்கிட்டு போகணும்.
மச்சான் ஏறுங்க, நீங்கள் மட விட்டு குழப்பத்தை அனுமதி வாங்கிட்டு வர்றதுக்கு நாங்கள் என்ன இங்கே கேட்டு கீப்பரேன்? நான் டோக்கன் போட்டுக்கிட்டா இருக்கேன்.
சரி, அப்போ உங்கள்கிட்ட அனுமதி வாங்காமே போகக்கூடாது.
இங்கே பாருங்க, நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கணும்.
நல்லா
அங்கே என்ன கேட்கலாம்.
கவனமாக கேட்கறதுனா கொஞ்சம் பக்கத்தில் வந்து
உருப்படி ரெண்டு,
உருப்படியாக இருந்தால் பரவாயில்ல.
உருப்படி ரெண்டு இருக்கு.
சரி,
ஒன்று உங்களுக்கு, ஒன்று எனக்கு.
இதில் தான் சிக்கலே இருக்குது.
ஏன்
இதில் எது எனக்கு எது உங்களுக்குன்னு தெரியாமல் கண்டதை போட்டு உழப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க.
அந்த குழப்பம் தான் வரக்கூடாது.
ஏன்னா ஏற்கனவே ஒரு தடவை ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு இது மாதிரி.
எங்க இன்னமும் அந்த பிரச்சனை ஆகிட்டு இருக்கு. இனி எல்லாம் அந்த பிரச்சனை நமக்கு வரக்கூடாது. உழப்புன வரைக்கும்.
அது ஏன் மேலே தப்பு இல்லை, அது புடவை மாறினதுனால ஆள் மாறிடுச்சு.
ஆ, என்ன ஏன் சமாச்சாரம் மாதிரியே நீங்களும் சொல்றீங்களே.
அது உங்கள் சமாச்சாரம், அது உயிர் போகு.
ஆ, அது வேற கணக்கு. சரி இருக்கட்டும் மச்சான்.
ம் ம் ம்
உழப்பின காலம்லாம் போதும். இன்னைக்கு கிளப்புற காலத்தோட வச்சுக்கிறேன் நான்.
சரி, போதுமா.
நீங்கள் போகுது போகுதுன்னு கிளப்புங்க.
மனுவேமதாய்.